ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் என் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் கத்தாயம்பட்டு என்ற கிராமத்துக்கு தான் நாம் வந்திருக்கோம். நம்ம விவசாயி மிக சிறந்த முறையில் மஞ்சள் சாகுபடி செஞ்சுருக்காங்க. நீங்கள் மஞ்சள் சாகுபடி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். மஞ்சள் பயிரை பணப்பயிர்னு சொல்லுவாங்க, மருத்துவ பயிர்னு சொல்லுவாங்க. இதை எப்படி தேர்வு செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விதை மற்றும் பூச்சி அடிக்காத மஞ்சளை பார்த்து நம்ம தேர்வு செய்யணும். நிலத்தை எப்படி பதப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தை ரெண்டு உழவு ஓட்டிட்டு ஆட்டு எருவு மாட்டு எருவு ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு இன்னொரு உழவு ஓட்டி விட்டோம்னா நல்லா நிலம் வந்து நல்லா ஒரு பதத்துக்கு வந்துடும். நிலத்தை வந்து நல்ல ஒரு பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம கரை போடணும். கரை வந்து ஒரு அடியிலிருந்து ஒன்றரை அடி கேப்பு விட்டு கரை போட வேண்டியதாக இருக்கும். கரை போட்டாச்சு. கரை போட்டதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி விட வேண்டியதாக இருக்கும். தண்ணி வந்து அந்த நம்ம போட்ட கரை வந்து நல்லா ஃபுல்லாக வந்து நனைஞ்சிருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மஞ்சள் நடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பக்குவத்தில் இருக்கும். மஞ்சள் சாகுபடி வந்து பத்து மாதத்து பயிர் இது. அதாவது மஞ்சள் நம்ம நிலத்துல போட்டதிலிருந்து அறுவடை செய்வதற்கு பத்து டு பதினோரு மாதம் வந்து டைம் எடுக்கும். அடுத்து நாம் தேர்வு செய்த விதை மஞ்சளை ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் விட்டு நடவு செய்யணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு தரமான மஞ்சள் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ விதை மஞ்சள் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னாக்கா எழுநூறு டு எட்நூறு கிலோ வரைக்கும் நம்மளுக்கு தேவைப்படும். அது விவசாயியை பொறுத்து கூட சொல்லலாம். ஏன்னாக்கா ஒரு சில விவசாயி வந்து கம்மியான கேப் விடுவாங்க, ஒரு சில விவசாயி வந்து அதிகமான கேப் விடுவாங்க. அதனால் வந்து விவசாயியை பொறுத்து அதிகம் கம்மின்றது நம்ம சொல்லலாம். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். எழுநூறு எட்நூறு கிலோன்னு சொன்னது அது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். மஞ்சளை நட்டதுக்கப்புறம் பன்னெண்டு டு பதினஞ்சு நாட்களில் அது முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து களை வெட்டி ஏழு இழுத்துருவோம். இதுக்கு களை எப்போ எடுக்கணும்னு பார்த்தோம்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை. அதுக்கும் அதுவும் களை இருந்தால் மட்டும்தான், அப்படி இல்லைன்னா இல்லை. இதுக்கு தண்ணி எப்படி விடுறதுன்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, சொட்டு நீர் பாசனம் இருந்தாக்கா ரெண்டு நாளைக்கு ஒரு முறை விடுவாங்க. ஆனால் இதுக்கு கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னாக்கா பழுப்பு இதெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதே நம்ம நார்மலாக தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வாரத்துக்கு ஒரு முறை விட்டால் போதும். மஞ்சள் வந்து நல்லா வறட்சி தாங்கக்கூடியது. இது எப்போ அறுவடை பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, மஞ்சள் செடி நல்லா வந்து மொத்தம் நல்லா காஞ்சி பட்டு போயிடும். அப்படி இல்லைனாலும் நம்ம அருவாவில் வந்து அறுத்து வச்சுடுவோம். அறுத்து வச்ச மஞ்சள் செடியெல்லாம் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். அது எப்போ யூஸ் ஆகுனாக்கா, மஞ்சளை வந்து நாமளே வந்து வேவிச்சு எடுத்து போய் போடணும் அப்படின்னாக்கா அப்போ வந்து நல்லா நம்மளுக்கு இந்த மஞ்சள் செடி அறுத்து வச்சது எல்லாம் யூஸ் ஆகும் நம்மளுக்கு. அடுத்து வந்து நம்ம நோண்டி எடுக்கணும். நோண்டி எடுக்கணும் ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும். ஏன்னாக்கா நம்ம வந்து மஞ்சள் செடி அறுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம தண்ணி வந்து நிப்பாட்டி வச்சுட்டு இருந்தோம். அதனால் வந்து மொத்தம் ஹார்டாகிட்ருக்கோம். ஒரு நோண்டுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி வந்து தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் நனைச்சி விட்டு அதுக்கப்புறம் நம்ம நோண்டினாக்கா நோண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்து நம்மளுக்கு ஆளுங்களும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். பொண்ணு ஆளுங்களும் தேவைப்படும், ஆண் ஆளும் தேவைப்படும். ஏன்னாக்கா ஆண் ஆளுங்க எல்லாம் நோண்டி நோண்டி போட்டு போனால் பின்னாடி வந்து பொண்ணு ஆளுங்கெல்லாம் அதை மஞ்சள் தனித்தனியாக வந்து பிரித்து வைக்கணும். அதனால் ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் தேவைப்படும் இந்த டைமில். பிரித்து எடுக்கணும்னா அது சும்மா கிடையாது. அது வந்து நம்ம தரம் வாரியாக பிரித்து எடுக்கணும். தரம் வாரியானாக்கா எப்படின்னாக்கா பனங்காலி தனியாகவும், விரலி தனியாகவும், அப்புறம் கழுங்கு மஞ்சள் வந்து தனியாகவும், அதாவது குண்டு மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதில் வந்து தனித்தனியாக பிரித்து எடுப்பாங்க. பனங்காலின்றது வந்து நம்ம விதை மஞ்சள் நட்டும் இல்லை, அது வந்து பனங்காலின்னு சொல்லுவாங்க. விரலின்றது வந்து நம்ம கழுங்கு நல்லா வந்து ஒரு தனியாக இருக்கும், அதில் வேர்லாம் இல்லாமல் இருக்கும், அது வந்து நம்ம பன விரலின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து குண்டு மஞ்சள்ன்றது வந்து கொஞ்சம் வேறு வேறாக இருக்கும், அது வந்து நம்ம குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம். பிரித்து எடுத்தது வந்து தனியாக எடுத்து போய் ஒரு இடத்துல கொட்டிட்டு நல்லா காய வைப்பாங்க. காய வச்சு அதில் இருக்கிற சத்தை எல்லாம் மண்ணெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மூட்டையில் வந்து பேக் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா அது வந்து நாமளே வேவிச்சு எடுத்து போனோம் அப்படின்னாக்கா அதே மாதிரியே நம்ம வந்து தனித்தனியாக கொட்டி வச்சது வந்து அதே தனித்தனியாக வந்து நம்ம வேவிக்கணும். வேவிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரம் இருக்குது. ட்ரம்மில் போட்டு கேஸ் வந்து ஃபில் பண்ணிவிட்டோம். கேஸில் தான் வந்து வெந்துடும். அது அது வெந்ததை வந்து எடுத்து போயிட்டு திருப்பி அதை கொட்டி திருப்பி அதை காய வைக்கணும். அது நல்லா வந்து வெயில் காஞ்சிச்சுனாக்கா ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லா காஞ்சிடும். காஞ்சதை வந்து திருப்பி அதை தனித்தனியாக எடுத்து போயிட்டு ரோலரில் வந்து கொட்டி ரோலர் வந்து நல்லா சுத்த விடுவாங்க. ரோலர் வந்து டிராக்டரில் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து ரோலரில் நம்ம கொட்டும் போது முதல்ல வந்து ப்ரௌன் கலரில் வந்து மண்ணுங்கெல்லாம் மொத்தம் அந்த ஒரு புகை மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து மஞ்சள் கலரில் வந்து புகை வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் வந்து மனமும் வந்து மஞ்சளோட மனமும் வந்து செம்மையாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அந்த மனம் வரும்போது நமக்கு நல்லா தெரிஞ்சிடும் இப்போ வந்து மஞ்சள் வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சின்னு. ரெடியான ரெடியான மஞ்சளை வந்து நம்ம அப்படியே இந்த சாக்கு மூட்டை இருக்குல்ல, சாக்கு மூட்டையில் வந்து ஒவ்வொரு மூட்டையில் வந்து எழுபது கிலோ எழுபத்தி நாலு கிலோ சம்திங் வரும். அதை வந்து அதில் பிடிச்சி அப்படியே எடுத்து போயிட்டு நம்ம டிராக்டரில் இருந்தால் டிராக்டரில் எடுத்து லோட் பண்ணி எடுத்து போயிட்டு மார்க்கெட்டில் போட்டுடலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம அதை அப்படியே பிடிச்சி எடுத்து போயிட்டு வீட்டில் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கலாம். எப்போ ரேட்டு நல்ல ரேட்டு போகுதோ அப்போ நம்ம வந்து அதை எடுத்து போயிட்டு விற்றுக்கலாம். நம்ம வெயிச்சு எடுத்து போயிட்டு நம்ம விற்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம அப்படியே எடுத்து போனால் அவ்வளோ வந்து ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் வெயிச்சு எடுத்து போனால் நமக்கு நிறைய வந்து வேலை இருக்குது. வேலைக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம ஆளுங்களுக்கும் கூலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இவ்வளோ வந்து நம்ம தனியாளாக வந்து இதை செய்ய முடியாது. ஆளுங்களை வச்சா தான் கண்டிப்பாக அதை செய்ய முடியும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து கூலி கொடுக்குறது வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியாக கொடுப்பாங்க. கிலோ கணக்கில் கொடுப்பாங்க, இல்லை மூட்டை கணக்கில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய வேலை இருக்குது அதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து நல்ல ரேட் போச்சுன்னா நம்மளுக்கு பரவாயில்ல, கட்டுப்படி ஆகும். அப்படி ரேட்டு ரொம்ப கம்மியாக போயிடுச்சுனாக்கா நம்மளால் வந்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னாக்கா நம்ம வேலையாட்களுக்கும் கூலி கொடுத்துருக்கோம், ப்ளஸ் இந்த மஞ்சள் வந்து வேக வச்சு அவங்களுக்கும் கூ கூலி கொடுத்துருக்கோம், ரோலர் போடுறது அவங்களுக்கும் கூலி கொடுத்துருக்கோம், மஞ்சள் நாங்கள் வந்து நோண்டி எடுத்துக்கு அதுக்கும் கூலி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்து நிறைய இடத்த நம்ம கூலி கொடுத்ததுனால வந்து அது நல்ல ரேட்டு போச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து அது கட்டுப்படி ஆகும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வந்து நமக்கு கொஞ்சம் லாஸாக தான் இருக்கும். அதையும் எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மஞ்சள் சாகுபடியில் நம்ம லாபம்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ஏக்கருக்கு எந்த ச கழுங்கெல்லாம் சொத்தை இல்லாமல் கழிச்சல்லாம் அதிகமாக இல்லாமல் இருந்துச்சுனாக்கா நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லட்சம் வரையும் நம்ம லாபம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் சாகுபடி இப்போ நம்ம பார்த்தாச்சு. நம்ம விவசாயி வந்து இந்த மஞ்சள் சாகுபடி பற்றி நிறைய வந்து இதில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கம் வந்து மஞ்சள் சாகுபடி பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தா ஒரு நல்ல ஒரு ஐடியாவும் தோணும். நமக்கு மஞ்சள் சாகுபடி பற்றி விளக்கம் கொடுத்த விவசாயி ஐயாவுக்கு நன்றி. அடுத்து வரும் வீடியோவில் மஞ்சளின் நன்மைகளும் அதன் மருத்துவ குணங்களும் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
பத்து மாதம். இப்போ பத்து மாதம் வந்து இப்போ Example வந்து எத்தனை?
Okay friends, thank you.